நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது அச்சு மாற்றி அடிக்கப்பட்ட ஒரு மியூல் நாணயத்தை பற்றியும் ரெண்டு 5 பைசா ரேர் நாணயத்தை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல பார்க்க போகிற நாணயங்க food and shelter for all அப்படிங்கிற பேர் கொண்ட ஒரு நாணயங்க. இது வந்து 1978இல் அடிச்சிருக்கிறாங்க. மெட்டல்னு பார்த்திங்கன்னா அலுமினியமும் மெக்னீசியமும் கலந்த ஒரு கலவையான மெட்டலுங்க. வெயிட் வந்து 1.5 கிராமு. சைஸ் வந்து 22 மில்லிமீட்டர். ஷேப் வந்து பார்த்திங்கன்னா 4 மூலை 4 பக்கமும் சதுரமாக இருக்கக்கூடிய 4 முனை எட்ஜு கொண்டது. எட்ஜு வந்து ஸ்மூத் எட்ஜு. அந்த 4 முனையும் வந்து கூராக இருக்காது, நல்லா அழகாக வலிச்சு விட்ட மாதிரி ஒரு அருமையான இதாக வளைவுகளாக இருக்கும். இந்த நாணயத்தோட மின்ட்டு மார்க்குன்னு பார்த்திங்கன்னா 3 நாணய சாலைகளில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று பாம்பே, இன்னொன்று கல்கத்தா, இன்னொன்று ஹைதராபாத்துங்க. இது மூணுமே வந்து ஸ்கேரும் இல்லை ரேரும் இல்லைங்க. இதை ஃபஸ்ட்லேயே ரேருன்னு சொல்லிட்டேன், சாரி. இது வந்து இந்த இந்த புது கண்டிஷனில், புத்தம் புது யுஎன்சி கண்டிஷனில் பார்த்தா 100 ரூபாய்க்கு வாங்கலாம். எக்ஸ்பைன் கண்டிஷனாக இருந்தால் 50 ரூபாய்க்கு வாங்கலாம் அல்லது கொடுக்கலாம். வெரிஃபைன் கண்டிஷனாக இருந்தால் 10 ரூபாய்க்கு தருவாங்க. சரிங்களா? நாணய கண்காட்சியிலையெல்லாம் இது 10 ரூபாய்க்கு வாங்கலாம் அல்லது கொடுக்கலாம். சரிங்களா? சரிங்க, நாம் அடுத்த நாணயத்தை பார்ப்போமா? நம்ம அடுத்து பார்க்க போகிற நாணயத்தை பார்த்திங்கன்னா சேவ் ஃபார் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற இந்த ஒரே சீரீஸில் தான் அடிச்சிருக்காங்க. 1977 அடிச்சிருக்கிறாங்க. இதில் இது மெட்டல் வந்து அலுமினியம் மெக்னீசியம், வெயிட் 1.5 கிராம், ஷேப் வந்து 22 மில்லிமீட்டர், சாரி சைஸ் 22 மில்லிமீட்டர், ஷேப் வந்து 4 முனை எட்ஜி கொண்டதுங்க. முன்ன பார்த்த அதே அளவுகள் தான் இதுக்கும். இது எத்தனை மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா இது வந்து இதுவும் 3 மினிட்டுகள் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்துன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்கேர் காயினுங்க. சரிங்களா? இது வந்து புத்தம் புது யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் 200 ரூபாய்க்கு போகும். எக்ஸ்பைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு போகும். வெரிஃபைன் கண்டிஷனில் ஒரு 50 ரூபாய்க்கு போகுங்க. சரிங்களா?
இதை நாம் வந்து நாணய கண்காட்சிகள்லையும் போய் கொடுக்கலாம். நாணய கண்காட்சிகளில் நாம் கொண்டு போய் கொடுத்தோம்னா கம்மியாக தான் தருவாங்க. ஆனால் நம்ம வாங்கினோம்னா நல்ல கண்டிஷனில் அவங்களும் நல்ல ஒரு குறைஞ்ச ரேட்டில் நமக்கு தருவாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம வரலாறு கூறும் நாணயங்கள். இவைகள்லாம் உங்கள் கண்களில் பட்டதுன்னா எடுத்து இது மாதிரி ஃபோல்டர் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து நம்ம ஒரு நல்ல நாணயத்துக்கு போவோம். நாம் இப்போ பார்க்க போகிற நாணயம் பார்த்திங்கன்னா, ஒரு செட்டில் இருந்து ஏற்கனவே அடித்த ஒரு செட்டில் இருந்து அந்த செட்டு முன்பக்கத்தை எடுத்து அடித்த ஒரு மியூல் நாணயம் தாங்க. அது எதுன்னு பார்த்துருவோமா? இந்த 2000த்தில் பாருங்களேன், 2000 மாஸ்கோ மின்ட்டில் அடிக்க வேண்டிய காயின் இது. அதே 6 கிராம் தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், இந்த 1982இல் இதில் 50 பைசா நாணயம் அதில் அடித்த அந்த அச்சை எடுத்து இதில் அடிச்சிருக்கிறாங்க. அது பாருங்கள், அது கூட ஒரு கோணல் மாணலாகவே அந்த எட்ஜு, அந்த 11 முனை எட்ஜு கூட உழுகலை, விழுந்திருக்கு. ஆனால் கண்ணா பின்னான்னு விழுந்திருக்குது பாருங்களேன். இந்த 3 நாணயங்களுக்கும் என்ன ஒற்றுமை என்ன வேற்றுமைங்கிறத பாருங்கள். நாம் வந்து முதல்ல இந்த எடையை பார்த்துருவோமா? 6 கிராம் எடையுள்ள அதே காசில் தான் இந்த 4.8 கிராம் எடையுள்ள இந்த காயினில் அடித்த இந்த அச்சை எடுத்து அதில் அடிச்சிருக்கிறாங்க. 3 எடையும் பார்த்துருவோமா? வாங்க, காயினை எடை போட்டுருவோம். சைபரில் இருக்குங்களா? இது அந்த 2000 மாஸ்கோ மின்ட்டில் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் பாருங்கள். 5.88 கிராம் இருக்குங்களா? இதில் 12 கிராம். சரி, காலப்போக்கில் குறைஞ்சிருக்கலாம். 6 கிராம் எடை உள்ளது இவ்வளோ நாள் தேஞ்சு போனதில் குறைஞ்சிருக்கலாம். அல்லது இயற்கையாகவே ஒரு 8 கிராம் 10 கிராம் குறைஞ்சிருக்கலாம். சரிங்க, அடுத்தது நாம் இந்த காசை வச்சு பார்ப்போம். நாம் மீல்னு சொல்கிற இந்த காசு பார்த்தீங்களா? சரியாக இருக்கா? 2 கிராம் எடை கம்மியாக இருக்குது அதை விட. இருங்க, இன்னும் நல்லா தாண்டி இருக்கும்.
5.90, 2 கிராம் அதிகமாக இருக்குது. சரி விடுங்க, 2 கிராமெல்லாம் வந்து ஒரு பெரிய வித்தியாசமே இல்லை. இருங்க, அடுத்தது இதை பாருங்கள். இது 4.80 கிராம், 50 பைசா. சரிங்களா? அந்த 5.88 கிராம் வந்து மாஸ்கோ மின்ட்டில் அடிக்கப்பட்ட 2 ரூபாய் நாணயம். 5.90ல் அடித்தது அதே நாணயம்தான், அதே எடை தான், 5.90, 5.90. இது வந்து 4.80 கிராமில் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? அளவுகளை கரெக்டாக வச்சுக்கோங்க. சரி, நம்ம அடுத்தது இந்த 2 காயின்லேயும் எடை குறையில, ஆனால் வடிவம் குறைஞ்சிருக்கு. பாருங்கள், 26 மில்லிமீட்ரு எடையுள்ள சாரி 26 மில்லிமீட்டர் விட்டம் கொண்ட இந்த 2 ரூபா 2000ல் அடிக்கப்பட்ட 2 ரூபா நாணயம். இது வந்து இப்போது இந்த 3 காயின்களையும் நாம் ஒன்றா வச்சுருக்குறோம். பாருங்கள், இதில் ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதான்னு பாருங்கள். இதனுடைய எட்ஜை பார்ப்போம். 50 பைசாவோட எட்ஜு இதுங்க. சரிங்களா? இது 2 ரூபாயோட எட்ஜுங்க. அதாவது நார்மலாக அடிச்சிருக்கக்கூடிய இந்த 2 ரூபாயோட எட்ஜு இது. இப்போ இதில் அடித்த எட்ஜை பார்ப்போம். பார்த்தீங்களா? ஒரு அந்த 11 முனையை இந்த வட்டத்துக்குள்ளே கொண்டு வர முயற்சி செஞ்சு முடியல. அது வந்து கண்ணா பின்னான்னு விழுந்துருச்சு. பார்த்தீங்களா? ஒரு வடிவமே இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் ஓஎம்எஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது இந்த காயின். சரிங்க, இந்த மாதிரி காயினுங்கள்லாம் வரும்போது நீங்கள் அதை கையில் எடுத்து வச்சு பாருங்கள் சார், மேடம். இப்படி ஒரு வித்தியாசமான காயின்களை கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கும் ஒரு நல்ல வேல்யூபிள், நல்ல விலை உயர்ந்த காயின்களை நம்ம வச்சுருக்குறோன்ற ஒரு, சரிங்களா? சரிங்க, இதனுடைய விலை என்னங்கிறத நாம் பார்த்துருவோமா?
இதுக்கு விலை வந்து இதுக்கு முன்னால் யார் இது மாதிரி ஒரு காயினை கண்டுபிடிச்சி சேல்ஸ் பண்ணாங்கன்னு தெரியல. இருந்தாலும் இதுக்கு நான் வைக்கிற விலை இது கண்டிப்பாக வந்து ஒரு 3000 போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார். சரிங்களா? சரிங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு செட்டு, அந்த முன்பக்க இது அச்சு மாற்றி அடிக்கப்பட்ட ஒரு மியூல் வகையை சேர்ந்தது. உங்களுக்கு இதை பற்றி வேறு என்ன தோணுது? நீங்கள் இந்த வீடியோவை எந்த அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருக்குறீங்கன்றதுக்காக நான் வச்சுருக்கிற ஒரு கேள்வி. உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது ஒரு மாதிரி தோணுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட இந்த மாதிரியான நாணயங்கள் இருந்தாலும் போடுங்க. எவ்வளோ அழகாக இது மூணுக்கும் வித்தியாசம் தெரியுது பாருங்கள். ஒரு 2 ரூபா காயினு, ஒரு 50 பைசா காயினு, அதே அளவில் அடிக்கப்பட்ட இன்னொரு 2 ரூபா காயினு. இதெல்லாம் தேடி எடுக்கிறது ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயங்க. நீங்கள்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் அப்படி பண்ணிங்கன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள்லாம் இந்த மாதிரி மாறணுங்க. மாறி இந்த மாதிரியான காயின்களை நீங்கள் வெளியே கொண்டு வரணும். உங்கள்கிட்ட இருக்குது இது மாதிரியான காயின்கள்லாம் இருக்குது. சமீபத்தில் ஒரு நண்பர் கொண்டு வந்த காயினில் தான் இது இருந்தது. சரிங்களா? நீங்களும் தேடி பாருங்கள். தேடாமையே இப்போ இது என்னன்னு பாருங்கள், இது என்னன்னு பாருங்கன்னு சொல்லாதீங்க. உங்கள் காயினை நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும். நீங்கள் தான் அதுக்கு விலை வைக்கணும். சரிங்களா? அந்த அளவுக்கு உங்களை நான் மாற்றணுங்கிறதுக்காகத்தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். நேற்று வீடியோ போட முடியல. ஏன்னா வந்து 2 வாரமாக லீவ் போடலை. எல்லார்ட்டையும் பேசணும், சப்ஸ்கிரைபர்கிட்ட எல்லாம் பேசணும், அவங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிறதுக்காக நேற்று வீடியோ போட முடியல. நண்பர்களே, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் புத்திசாலிகள் தான் அப்படின்னு எனக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும். நிறைய காயின்கள் உங்கள்கிட்ட எல்லாம் இருக்குது, நிறைய பேர் போடுறீங்க. இந்த மாதிரியானதையெல்லாம் தேடி கண்டுபிடிங்கிறது தான் என்னுடைய ரிக்வெஸ்ட்டு. சரிங்களா? சரிங்க. நாம் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். இந்த நாணயங்களை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் யாராவது பார்த்துட்ருக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேங்கிறதையே புரிஞ்சிக்காமல் நான் சொல்கிற விலையை மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த காயினு, அந்த ஃபஸ்ட்டு போடுற காயினையும் அந்த சொல்கிற விலையை மட்டும்தான் பார்க்குறீங்க. நீங்கள் மற்றதையும் பாருங்கள், கேளுங்க, உங்களுக்கே ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். சரிங்களா? சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.